வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி பயணம் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டாரு, இன்னைக்கு வேற போறார் அப்படின்னு பேசுபொருளா மாறி இருக்கு.
வணக்கம் வளவன்.
எடப்பாடி அவர்கள்ட்ட கேட்டால் எனக்கு எதுவும் தகவல் இல்லைன்னு அவர் சொல்றாரு. செல்லூர் ராஜ் அவர் இல்லை, அவர் கட்சி தலைவராச்சு, அவருக்கே தெரியாம யார் வேணாலும் போலாமா?
அவருக்கு எப்படி தகவல் இருக்கும்? தலைவராக இருக்கார், அதுக்காக அவர்கிட்ட சொல்லிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. இல்லை, வீட்டில் புருஷன் பொண்டாட்டி எல்லாம் இருந்தால் கூட டக்குன்னு ஒரு டீ சாப்பிட புருஷன் போகிறது அதெல்லாம் சொல்லிட்டு போவாங்களா? அவங்க சட்டையை மாட்டுவாங்க, ட்ரௌசர் செருப்பு மாட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ செங்கோட்டை நிலைமை டெல்லிக்கு போகிறதுன்றது இதில் வந்து பெருந்துறை மெயின் ரோட்டில் டீ சாப்பிட போகிற மாதிரி ஆகிப்போச்சு.
இல்லை, இப்போ அவருடைய வீட்டில் தொண்டர்கள் குவிகிறாங்க அப்படிங்கிறாங்க. செல்லூர் ராஜெல்லாம் சொல்றாரு, அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும் அவர் ஏன் போனாருன்னு அவரும் சொல்றாரு. அப்போ இது தொண்டர்கள் குவிகிறதுங்கிறத தாண்டி இவர் போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்காரு, அடுத்து அமித்ஷாவை சந்திக்க போறாருங்கிற செய்திகள் இருக்குல்ல. அப்போ அமித்ஷா ரெண்டு பக்கமும் கேம் ஆடுறாரான்னு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா?
அதாவது செங்கோட்டையன் வந்து அமித்ஷா வந்து கேம் ஆடலை. அமித்ஷா வந்து எப்படின்னா பழைய எதிரியான எடப்பாடி பழனிசாமியை கிள்ளி தூக்கி போட போகிறாங்க, நல்லி எலும்பு சூப் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி என்ன ஆச்சுன்னா எடப்பாடியார் செய்த துரோகமாக அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து எதிரிகளை நேருக்கு நேராக ச சந்திக்கணும். இப்போ மு க ஸ்டாலின் இருக்காருன்னா கோ பேக் மோடின்னு ஒன்று போட்டார். அப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது வந்து புரோட்டோகால் படியும் சரி, அரசின் சட்டங்கள், அதாவது அரசியல் சட்டத்தின்பால் தான் பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க, சத்திய பிரமாணம் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது என்னென்னா அந்த புரோட்டோகாலுக்குரிய மரியாதை கொடுத்தே ஆக வேண்டும். ஆட்சியில் இல்லாதப்போ ஒரு தனி மனிதனாக நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் சத்திய பிரமாணம் எடுத்ததுக்கப்புறம் எப்படி நடந்துக்கணுன்ற ஒரு முறை இருக்குது, அதன்படி நடந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருந்தாலும் மத்திய அரசை கடுமையாக விமர்சிச்சா இங்கே பண்ணால் சட்டத்தை ஏற்றியோ ஜனநாயக ரீதியில் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் எடப்பாடி கூட இருந்தே கழுத்தறுக்கணும்னு நினச்சாலும் கூட்டணி போட்டு அவர்கள் காலில் விழுந்து ஆட்சியை தக்க வைத்து கொண்டு கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆட்சியில் இருந்தார். ஆட்சியிலேருந்து எடப்பாடி என்ன பண்ணிட்டாப்லன்னா கடைசியில் எம்பி எலெக்ஷன் வர்ற நேரத்தில் ஏன்னா நம்மளை ஒன்றும் செய்ய முடியாதுன்ற மாதிரி கூட்டணியிலே இருக்கோன்ற மாதிரி காட்டிக்கிட்டே வந்து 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 எலெக்ஷன் அறிவிக்கப்படக்கூடிய நேரத்தில் அதிமுகவோட கூட்டணி இல்லைன்றார். இது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஆத்திரத்தை ஏற்படுத்திடுச்சு. இதை ஏன் முன்னாடி சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடப்பாடி வீட்டுக்கும் இடி அனுப்பியிருப்பாங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடி எடப்பாடியை தூக்கிட்டு மாற்றி விட்டுருக்கலாம். ஆனால் அதுக்கான டைம் கூட இல்லை. எடப்பாடியை மாற்றி விடுவதற்கான நேரம் கூட பிஜேபி கிடையாது அப்படின்றதுனால கொலவெறி ஆகிட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் எப்படி பண்ணாங்க, அதுக்கேற்ற மாதிரி இந்த முட்டாள் அண்ணாமலையும் ஆட்டையை கலைச்சி விட்டுருச்சு. எம்பி எலெக்ஷன் முடிஞ்சு பேச வேண்டியதை எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடியே பேசி ஜிக்கு சாணியார் கரைச்சி விட்டுருச்சு.
ஜெயலலிதா குறித்து பேசியதோ இல்லை இதை குறித்து பேசியதோ,
இப்போ அதை தான் சொல்கிறேன். இதுதான் நம்ம ஒரு கட்டத்தில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள காலை ஊன முடியாதுன்னா அவங்க ஆளுக்கே அந்த இது தெரியாமல் அவங்களே மண்ணவாரி அவங்க மூஞ்சி வாயில் போட்டுருவான்.
புரியுதா உங்களுக்கு?
பாரி தூத்தி
ஆமாம், அவங்க கட்சிக்காரனே வாயில மண்ணை போட்டுருவான். அவன் வாயிலே தமிழரசி தமிழரசியே கட்சியை ஒழிச்சு கட்டிடும்.
தமிழிசை கேக் வெட்டினாங்கல்ல
அதே மாதிரி எடப்பாடியே ஒழிச்சு கட்டிடுவாங்க. இப்படி தமிழர்கள் உள்ளே வரவே விட மாட்டான். அவன் எந்த க பிஜேபிக்குள்ளேயே இருந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ்லேயே இருந்தாலும், ஒன்று அவன் முட்டாள் தமிழனாக இருந்து உங்களை காலி பண்ணி விட்டுருவான், இல்லை அறிவாளி தமிழனாக இருந்து உங்களை காலி பண்ணி விட்டுருவான். இதுதான் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பதிவு பண்ணிடணும். இப்போ இதுக்கிடையில் என்ன ஆச்சுன்னா, அண்ணாமலை எலெக்ஷனுக்கு அப்புறம் பேச வேண்டியது முன்னாடி பேசி ஆட்டையை கலைச்சி விட்டு ஒரு பதினஞ்சு சீட்டு வர்றது போச்சு. இதில் அவங்க குலவெறியில் இருந்தாங்க. சரி, நம்ம வீட்டு பிள்ளையை நம்ம என்ன பண்ண முடியும், சரி இதை அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டாங்க. ஆனால் எடப்பாடியோட துரோகத்தை வந்து ஆள் மனசத்தில் நெஞ்சமெல்லாம் புண்ணா போச்சு தம்பின்ற மாதிரி அமித்ஷா நம்ம ஊருக்கே ஆட்டையை போட்டோம்னா, உத்தரப்பிரதேசில் பல பேரை ஓட்டியிருக்கோம், பீகாரில் மாற்றி விட்டுருக்கோம், மத்திய பிரதேசம்லாம் எவனோ ஒருத்தன் ஜெயிக்க வச்சு எவனையோ சிஎம் ஆக்கியிருக்கோம். என்ன ராஜஸ்தானில் யாருன்னே தெரியாத ஒரு ஆளை பிடிச்சி சிஎம் ஆக்கி விட்டுருக்கோம். நம்ம இவ்வளோ தூரம் ராஜதந்திர அரசியல் பண்ணால் இந்த தமிழ்நாட்டில் இந்த எடப்பாடி நம்ப வச்சு நம்மளை ஏமாற்றிட்டாரு அப்படின்னோடனே இப்போ இதை இதை வந்து எடப்பாடியை காலத்துக்கு மறக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வேலையை செய்யணுன்றதுக்காக கம்பியை பழுக்க காய்ச்சி வச்சுருந்தார். எப்போவுமே வந்தால் இழுத்து விட்டுறணும். ஸோ இப்படி இருக்கும்போது எடப்பாடிக்கு நெருக்கடி மேலே நெருக்கடி வெளி பக்கத்துலேருந்து கொடுக்குறாங்க. கொடுக்க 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 எடப்பாடி வந்து அமித்ஷாவை நோக்கி போக வேண்டிய ஒரு கட்டம். அந்த நேரத்தில் அமித்ஷா சொல்ல, உன்னையெல்லாம் பார்க்க முடியாது போ, யார் நீ அப்படின்னு. அப்புறம் மகனை அனுப்புகிறாப்புல. அனுப்பி விட்டு பேசி அவங்க மகனுக்கு எதாவது அமௌண்ட்டை கொடுத்து கரெக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது அதுவும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு, ஐம்பது கோடி டொனேஷன் தரோன்றாங்க. தரேன்னொடனே எப்போவுமே ஒரு ஒருத்தரோட வீக்னஸில் தானே அடிக்க முடியும். அப்போ அமித்ஷா காசுன்னா உடனே கொடுத்துருவாருன்னா, காசுன்னா கட்சிக்கு எப்படி வருதுன்ற மாதிரி ஐம்பது கோடி தரேன்னு சொல்லி விட்றாரு. யார்கிட்ட? ஆந்திராக்காரங்கிட்ட. ஐம்பது கோடி தரேன் ஆ அப்படின்னோடனே ஐம்பது கோடியா ரெடியாக இருக்கான்னு கேளுங்க.
கான்ட்ராக்டரு இல்லை பிடிச்சி.
ரெடியாக இருக்கா, அப்போ வர சொல்லுன்றாங்க. வர சொல்லுன்னா ஐம்பது கோடி வாங்கி கல்லால் போட்டுக்கிட்டு, சரி ரொம்ப சந்தோஷம், என்ன பார்க்க வந்துருக்கீங்க அப்படின்னு. இல்லை நாங்கள் எப்பயும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். அப்படியா, எங்களுக்கு உறுதுணையாக இருப்பீங்க, பிஜேபியோட சப்போர்ட்டாக தான் இருப்பீங்களா? அப்போ நான் நான் தானே உங்கள் தலைவர், அது ஞாபகம் இருக்கா? நல்லா இருக்கு ஜி, நீங்கள் தான் ஜி என்றைக்கும் தலைவர் எங்களுக்கு. அம்மா இறந்ததுக்கப்புறம் மோடிக்கு அப்புறம் டா இது லேடிக்கு அப்புறம் டேடின்னு தானே ஜி நாங்கள் உங்களை கூப்பிட்றோம். அவரை டேடின்னு கூப்பிட்டோன்னா நீங்கள் சித்தப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் தான் நடத்துறீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. அப்படியா சரி அப்படின்ட்டு காசை வாங்கி வச்சு துரத்தி விட்டாங்க. துரத்தி விட்டோடனே செங்கோட்டையனை கூப்பிட்டுருக்காரு. யார்? அமித்ஷா. என்னவா ஏமாற்றி பெயிண்ட் அடித்த, ஒரு அதாவது இந்த அஞ்சு வருஷத்தில் மாறா கரையை ஏற்படுத்தி விட்டேன். பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சிருந்தோம்னா இந்நேரம் நிதிஷ்குமாரை காலில் விழுக வேண்டிய வச்சு இருந்திருக்காது, துரத்தி விட்டுருப்போம்.
ஏன்னா அவங்க எல்லாம் பி பிஜேபி எம்எல்ஏ கணக்கு தான் அதிமுகவாக இருந்தாலும்
ஆமாம் வந்துட்டு இருக்கும். அதே இது நீ வந்து எனக்கு அடிமை தான், நிதிஷ்குமாரையும் டம்மி பீஸாக வச்சுருப்போம், நிதிஷ்குமாரை கூட சேர்த்துட்டு சந்திரபாபு நாயுடு டம்மி பீஸாக வச்சுருப்போம்.
கட்டுப்பட்டு இருப்பாங்க.
ஆனால் நீ செஞ்ச வேலைனால தமிழ்நாட்டில் பாஜக ஒரு கால் இல்லா ஒரு முண்டமாயிடுச்சு அப்படின்ற ஒரு வெறுப்பில் என்ன பண்ணிட்டாப்புலன்னா, வாங்கிட்டு அமித்ஷா இது ஏற்கனவே செங்கோட்டையன் இதை தான் நம்ம பிரேக் பண்ணியிருந்தோம் போன மாதம். இந்த மாதிரி செங்கோட்டையன் வர போகிறாரு, அவர் தான் அடுத்து டேக் ஓவர் பண்ண போகிறாரு. இதுக்கு காரணம் எம்ஜிஆர் படமோ சசிகலா படமோலாம் கிடையாது, இதுக்கு உள்குத்து வேறு, ஆர்எஸ்எஸோட பிளானு என்ன அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அந்த பிளான் படி கூப்பிட்டு உடனே இவர் கூப்பிட்டு பண்ணிட்டாங்க.
இதில் என்னன்னா அன்னைக்கு அண்ணாமலையும் அங்கே இருக்காப்புல, இதில் செங்கோட்டையன் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை தான் சந்திச்சதாகவும் சில செய்திகள் இருக்கு.
அது எதுக்குன்னா டம்மி பீஸு, சும்மா நீங்கள் இப்போ சந்தேகப்படக்கூடாதுன்றதுக்காக. அவர் தமிழக பிரச்சனைகள் திட்டங்கள் குறித்து அவர் கேட்கக்கூடாதா? தனியாக போய் எடப்பாடி தான் கேட்கணுமா? அவர் போய் நிர்மலா மேடத்திட்ட அந்த காசை ரிலீஸ் பண்ணுங்கள்,
அவர் ஒரு முன்னாள் கல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்விக்கு தான் ரெண்டாயிரம் கோடி கொடுக்கல.
ரெண்டாயிரம் கோடி கொடுக்க வேண்டியிருக்குன்னு ஏதாவது ஒரு வடையை சொல்லுவாங்க. சுட்டு கேட்டவுடனே சரி நாங்கள் கொடுக்குறோம் நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிக்குவாங்க. அமித்ஷா பார்த்து டீட்டெயிலாக பேசியிருக்காப்புல. ஏற்கனவே என் மாமா எழுதி கொடுத்துருக்காங்க. யார்கிட்ட? அமித்ஷாட்ட இந்த இந்த திட்டம்னு சொல்லி ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் கொடுத்துருச்சு. இவர் தான் நம்ம அடுத்த, இவர் தான் நம்ம சொந்த வீடாக்கிட்டோமே, அந்த வீட்டுக்கு இவர் தான் அடுத்து குடி வர போகிறாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்லி அது என்னன்னு பார்த்துங்க, வெள்ளை கிள்ளை அடித்து கொடுத்துருங்க அவருக்கு பக்காவாக, புது சோஃபா சேர்லாம் போட்டு லைட்லாம் போட்டு கொடுத்துருங்கன்றாங்க. சரின்னு சொல்லி செங்கோட்டையன் வந்திருக்காரு. அதில் இப்போ நீங்கள் வந்து செங்கோட்டையன் வந்து புரோட்டோகாலை மீறலை. இன்றைக்கும் வந்து செங்கோட்டையன் வந்து பொங்க பழனிசாமியை தான் தலைவராக ஏற்றுக்கிறார்.
ம்
அதுக்கு இன்றைக்கி இத் முபாரக்கு ஒரு இது போட்டிருக்காரு. யார்? செங்கோட்டையன் வாழ்த்து போட்டிருக்காரு.
செங்கோட்டையன்.
அதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஃபோட்டோவும் வச்சுருக்காரு. அப்படிங்கும்போது அவர் பாசம் தெரியுதா இல்லையா? அதே மாதிரி புரோட்டோகாலை மதிக்கணும் அப்படின்றது செங்கோட்டையன் மாதிரி ஒரு மனிதன் பிறந்து கூட வாழ முடியாது.
ம்
இவ்வளோ எதிர்ப்பு கிடையாது. எல்லாம் எடப்பாடி பழனிசாமி பலி கொடுக்க, அரசியல் பலி கொடுக்க முடிவு பண்ணதுக்கப்புறமும் அந்த ஆட்டோட படத்தை போடுற மாதிரி. இப்போ எப்படின்னா கெடா வெட்டு விருந்துக்கு அந்த கெடாயோட ஃபோட்டோவையும் போட்டு இன்விடேஷன் பண்ணுற மாதிரி, வாருங்கள் உங்களை அழைக்கிறோம், என் ப மயனு காது குத்துறோம் வாங்க, இதுதான் அந்த கெடான்னு சொல்லி ஃபோட்டோ போடுற மாதிரி தான் இன்றைக்கி இத் முபாரக் வாழ்த்துக்களில் எடப்பாடி படத்தையும் போட்டு கொடுது. அப்போ எவ்வளோ நக்கல் பிடிச்ச அரசியல்வாதியாக இருக்குன்னு பாருங்கள். யார்? செங்கோட்டையன்.
செங்கோட்டையன்.
எவ்வளோ அமைதியான ஆள், எப்படி வச்சு சாத்துறாரு பாருங்க. கெடா படத்தை போட்டு கெடா வேட்டு விருந்துக்கு அழைப்பு கொடுக்கறது முதல் முறை அரசியலில் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்னி போக போக பல விஷயங்களை பார்ப்பீங்க.
இல்லை, இப்போ கடந்த காலத்தில் செங்கோட்டையன் அவர்கள் அவங்க ஜெயலலிதா அவர்களுக்கான விசுவாசியாக இருந்தாருங்கிறத தாண்டி அப்போ சசிகலா அவர்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்திருக்கும் இல்லை? அப்போ அவங்களோட என்ட்ரி,
ஆமாம், இல்லை இல்லை சசிகலாவுக்கு பயங்கர க்ளோஸ் அவர். ஏன்னா எப்போ ஜெயலலிதா க்ளோஸாக இருந்து சசிகலா ஜெயலலிதா க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் செங்கோட்டையன் வந்து சசிகலாவுக்கும் பயங்கர க்ளோஸ். அதில் அந்த மாற்றம்
அதனால தான் கூவத்தூரில் இவர் தான் முதல் தேர்வாக இருந்தது அப்படின்ற
ஆமாம் இருந்தது. அன்னைக்கு செலவு காசு கொடுக்க முடியாதனால இவரை விட்டுட்டு போயிட்டாங்க. அவரும் பரவாயில்லன்ட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஸோ அந்த வகையில் மீண்டும் வந்து செங்கோட்டையன் வந்து வரப்போகிறாரு, அவர் தான் முதல்வர் வேட்பாளர் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதன்படி இப்போ நடந்தது.
இப்போ அண்ணாமலை நேற்றைக்கு ப்ரெஸ் மீட்டில் கோயம்புத்தூரில் அவர் கொஞ்சம் பேசுகிறாரு, எனக்கு கொஞ்சம் வாய் அதிகம், கொஞ்சம் குறும்பு அதிகம், கொஞ்சம் வைராக்கியம் தன்மானம் அதிகம், அதனால நான் ஏதாச்சும் பேசியிருந்திருப்பேன், அதுவே எனக்கு பிரச்சனையாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அமித்ஷா அவர்களுடைய கருத்து தான் இறுதி கருத்து அப்படின்னு சொல்லிட்டு நான் சாதாரண தொண்டனா கூட இருப்பேன், அதுக்கு தயார்னு டெல்லியில சொல்லிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அதுக்குள்ள
அதை தான் டெல்லியில் கூப்பிட்டுருப்பாங்க. பாரு, இப்போ அந்த கோமாளி கூட்டத்தை பூரா அதை நான் கூப்பிட போகிறேன், இப்போ யாராவது ஒருத்தர் பலி கொடுக்கணும், ஏதாவது ஒரு ஆட்டை பலி கொடுத்தானே பிரியாணி பண்ண முடியும். ஸோ அதனால் நீ தான் பலிகடா, ஏன்னா நீ தான் கெடுத்து விட்ட, இந்த கூட்டணியில் பதினஞ்சு சீட்டு வர்றதை கெடுத்த நீ தான், அதனால் நீயா போயிருப்பா, உன்னை நாங்கள் வேறு எதுக்கு மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி விட்ருக்காங்க. சரிங்க தலைமை எஜமா, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு அங்கே என்ன சொல்கிறாரோ அது சொல்லி, வாய் கொழுப்பு எனக்கு ஜாஸ்தி, திமிரு ஜாஸ்தி, முட்டாள்தனம் ஜாஸ்தி, அறிவு கெட்டத்தனம், நான் ஒரு அறிவு கெட்டவன், நான் ஒரு கோமாளி பையன், எதையா ஒன்று ப பண்ணிடுவேன், மானம் கெட்டவன் அப்படின்றத பூரா நேற்று ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க. அது டீசெண்டாக சொல்லியிருக்காங்க. நான் மானம் கெட்டவன், நேற்று பேசினதை இன்றைக்கி மாற்றி பேசுவேன், செருப்பு போட மாட்டேன், இனிமேல் ஷூவை போட்டு சுற்றுவேன், என்னை மாதிரி ஒரு கோமாளியை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது, சவுக்கை வாங்கி நானே அடித்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் சவுக்கில் அடித்து பிச்சைக்காரன் பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்காரன் மாதிரி அந்த கட்சியை அவமானப்படுத்தி நானும் கேவலமாக ஆனால் வேலைகள்லாம் செய்வேன், அதனால் என்னை தூக்குறாங்க, ரைட்டு, நான் க கடைநிலை தொண்டனாக இருந்து பிச்சை எடுத்து என் பொழப்பை நடத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி போதும். ஒரு ஒன்றரை வருஷத்தில் ஈசிஆரில் பங்களா, இது இத்தனாயிரம் கோடி சொ நூறு கோடி சொத்து, வெளிநாட்டு முதலீடு, இதுக்கு மேலே என்ன வேணும்? பதவிக்கே வராமல் எம்எல்ஏ கூட ஆகாமல். ஸோ அதனால் அவர் டெல்லிக்கு போயிடுவாப்புல.
இல்லை, ஏன்னா அமித்ஷா அவர்கள் வெறும் எடப்பாடியினுடைய சொந்தக்காரங்களுக்கு மட்டும் ரைடு விடல, அண்ணாமலை சொந்தக்காரங்களுக்கும் ரைடு விட்டுருக்காரு.
அதை தான் சொல்கிறேன். அதுதான் அது வந்து ஒரு நடுநிலைத்தன்மையை காட்டணுன்றதுக்காக பண்ணியிருப்பாங்க. ரைடு விட்டு என்னடா எடுத்தாங்கன்னா ஒன்றும் இருக்காது, சும்மா பேருக்கு அவர் வந்து அப்படி இல்லைன்ற காட்டுறதுக்காக.
இங்க ஒன்றும் இருக்காது, அங்க சில விஷயங்கள்
ஆமாம், அங்கே கண்டுபிடிக்கிறதுக்காக தான் ரைடு விட்டது. எதுக்குன்னா என்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லி அங்கே நோட்டு கொடுக்குற,
லிஸ்ட்டு டேட்டாவை கையில் வச்சுக்கிறது
இத்தனை கடை இருக்குது, இத்தனை இது இருக்குது, இத்தனை செங்கச்சூளை இருக்குது, இதில் இவ்வளோ வருமானம் வருது, நீங்கள் தலைவர் பதவி போட்டு ரெண்டு வருஷத்தில் எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு பணம் அடித்தது அண்ணாமலை தான், போதும், செட்டில் ஆகிட்டாப்புல, தூக்கி வேறு எது கொடுத்துருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதை வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க பப்ளிக் மத்தியில்.
இல்லை. எந்த தலைவருக்கும் நான் எதிரி கிடையாது, நான் யாரையும் அப்படி பர்சனலாக அப்படி நினைச்சதில்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் இப்போ இதுக்கப்புறம் எடப்பாடியோட ஒரு சமாதானத்துக்கு போறதுக்கா, இல்லை நமக்கு அரசியலே அவ்வளோதாங்கிறதுனுடைய ஒரு ஞானி நிலை அது.
அவ்வளோதான், அரசியல் முடிஞ்சு போச்சு. இனி எடப்பாடியே இல்லையே, எடப்பாடியே பாசிட்டிவ் கொண்டு தூக்க போகிறாங்க, இவரையும் தூக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தானா சேரலைன்னா.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல் இது. அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக நன்றி சார்.